அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். துரைமுருகனை தொடர்ந்து கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பல பேரின் பதவிகளை பறிக்க திட்டமிட்டுள்ள திமுக. திமுகவில் சமீப காலமாக ஒரு செய்தி உலவி வருகிறது. அதாவது திமுகவில் வயதான அமைச்சர்கள் தான் அதிகமாக இருந்து வருகிறார்கள். வயதான மூத்த தலைவர்கள் தான் திமுகவின் மாவட்ட செயலாளர்களாக எண்பத்தைந்து சதவீதம் பேர் உள்ளார்கள். இவர்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பளிக்க வேண்டும். இளைஞர்கள் அதிகமாக இருப்பதுதான் கட்சியின் வளர்ச்சிக்கு நல்லதாக இருக்கும். மூத்தவர்கள் இருக்கட்டும், அதே சமயத்தில் அவர்களை விட அதிகமாக இளைஞர்கள் இருக்க வேண்டும் என திமுகவின் இளைஞர் அணி கருதுவதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. சமீபத்தில் கனிமொழிக்கு அண்ணா அறிவாலயத்தில் தனி அறை ஒதுக்கி தரப்பட்டுள்ளது. மேலும் மிக விரைவில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான துரைமுருகன் அவர்களின் பதவியை பறிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் அவருக்கு பதிலாக அந்த பதவிக்கு K N Nehru, E V Velu, T R Baalu போன்ற மூவரில் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்றும், இந்த மூவரில் கே என் நேருவுக்குத்தான் அதிகப்படியான செல்வாக்கு உள்ளது என்று கூறப்பட்டாலும் ஏவா வேலுவுக்கு துர்கா ஸ்டாலினின் ஆதரவு இருப்பதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் திமுகவின் மூத்த அமைச்சர்கள் பல பேரின் பதவியை பறிக்க திமுக அரசு திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. திமுகவில் வயதில் மூத்தவர்கள் அதிகமாக இருந்து வருகிறார்கள். அவர்களது பதவிகளை பறிக்க வேண்டும் என்று இளைஞர்கள் இளைஞர் அணி கூறி வருகிறது. இதன் அடிப்படையில் K K S S R, Gingee Masthan, Rajakannappan, T R Baalu, K N Nehru, Ponmudi என திமுகவில் இருக்கக்கூடிய பல பேர் வயதில் மூத்தவர்களாகத்தான் இருந்து வருகிறார்கள். இப்படி கட்சியில் செல்வாக்கு மிக்க இவர்கள் அனைவரையும் ஒரே அடியாக நீக்கிவிட்டால் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். மேலும் தேர்தல் மிக நெருக்கத்தில் உள்ளது. தேர்தல் சமயத்தில் இவர்களது பதவிகளை பறித்துவிட்டால் இது தேர்தலில் மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்தும். இவர்கள் அனைவரும் கலைஞர் காலத்து அரசியல்வாதிகள். துரைமுருகன் போன்றோர்கள் கலைஞரின் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டியவர்கள். அவர்களை தேர்தல் நேரத்தில் பகைத்து கொள்ளக்கூடாது. தேர்தல் முடியும் வரையில் நம் அமை நாம் அமைதி காப்போம். அதன் பின்பு இவர்களது பதவியை பற்றி பேசிக்கொள்ளலாம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருந்தாலும் கூட இது பற்றி செய்தி ஊடகங்களில் மிக வேகமாக பரவி வருகிறது. இது உண்மையா பொய்யா என ஆர் எஸ் பாரதியிடம் கேட்டபோது தகுந்த பதிலை அளிக்கவில்லை. மேலும் இது போன்ற ஒரு நிகழ்வு திமுகவில் இல்லை. திமுக அது போன்ற எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை. தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்தும் கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு குறித்து மட்டுமே தற்பொழுது நாங்கள் ஆலோசித்து வருகிறோம். மேலும் ஒவ்வொரு தொகுதியில் உள்ள வேட்பாளர்கள் யார், அவர்களுக்கு என்ன பின்னணி உள்ளது, அவர்களது பலம் என்ன, பலவீனம் என்ன என்பது குறித்த ஆய்வுகளை எடுத்து வருகிறோம். இவை அனைத்தும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் முன் தயாராக உள்ளது. தலைவர் மிக விரைவில் இதற்கான முடிவை எடுப்பார். இதுபோன்ற சூழ்நிலையில் தேவையில்லாமல் திமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று திமுகவின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான ஆ ராசாவிடம் விசாரித்த போது ஆ ராசாவும் அது போன்ற திட்டம் திமுகவில் எதுவுமே இல்லை. நேற்று கூட திமுகவில் ஐயாயிரம் பேர் இணைந்துள்ளார்கள். திமுக மிக வேகமாக தற்பொழுது வளர்ந்து வருகிறது. வளரக்கூடிய கட்சியில் மூத்தவர்கள், இளைஞர்கள் என அனைவரும் சம அளவில் இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. வளர்ச்சியை நோக்கி திமுக சென்று கொண்டிருக்கிறது. வரும் தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சிதான் தமிழகத்தில் மலரும். இது ஒரு தேவையில்லாத வதந்தி. இதுபோன்று எந்த திட்டமும் திமுகவில் இல்லை. மேலும் கட்சியில் மூத்தவர்கள் ஒரு சில பேர் இருக்கிறார்கள், அதில் மாற்று கருத்தில்லை. அவர்களது பதவி பறிக்கும் திட்டம் எதுவும் தற்பொழுது இல்லை. திமுகவை பொறுத்தவரையிலும் ஆரோக்கியமான உட்கட்சி அரசியல் சென்று கொண்டிருக்கிறது. அனைவருக்குமான கருத்து சுதந்திரம் உள்ளது. மேலும் வரும் தேர்தலில் திமுக வெற்றி பெறுவது மட்டுமே எங்களது லட்சியம். அதற்காகத்தான் நாங்கள் ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கிறோம். மற்றபடி எந்த திட்டமும் தற்பொழுது இல்லை. இது தேவையில்லாத வதந்தி என ஆ ராசா அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். நன்றி.